ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு ஜேசிபி எக்ஸ்கவேட்டருக்கு ரெண்டு ஜேசிபி போயிட்டு ட்ராக் மாட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதுதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறதுன்னு நல்லது தானே. அதனால தான் என்ன பண்ணுறோம், நாங்கள் போயிட்டு ஹெல்ப் பண்ணுறோம் அவர் கூப்பிட்டதுக்கு. ஸோ இந்த ட்ராக் மாட்டுறதுக்கு அதில் ஒரு மெயின் பின் இருக்கும். அந்த மெயின் பின்னை கழட்டி விட்டு கீழே ஃபுல்லாக ஃப்ளாட்டாக வச்சுட்டு கூட மாட்ட முடியும். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஃபுல்லாக சர்க்கிளாகவே வச்சுக்கிட்டு அதில் தூக்கி அப்படியே மாட்ட போகிறோம். அதுதான் இப்போ பண்ணுறோம். ஸோ இங்கேண்ட ஒரு சங்கிலி, அங்கேண்ட ஒரு சங்கிலி போட்டு தூக்கி அதில் மாற்ற போகிறோம். மாட்டும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இப்போ இந்த வண்டி நான் ஓட்டிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஜேசிபி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பூம் வந்து லோடு கொடுத்தீங்கன்னா வண்டியே ஆஃப் ஆகிற கண்டிஷனுக்கு போகும். ஸோ ஒரு வழியாக அதில் தூக்கி செயினை வச்சு நாங்கள் வந்து அதில் மாட்டுறோம். இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை கிடைக்கும். ஸோ வந்து ரொம்ப அங்கே பாருங்கள். ஸோ வண்டியே வந்து பக்கெட் இல்லாமல் ஆப்ரேட் பண்ணுறாப்புல, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஸோ அந்த கஷ்டம் வந்து தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் போய்ட்டு கூட ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ